நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example seven seven point three two பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒன் டிவைட் பை எக்ஸின் டெய்லர் தொடரின் விரியை எக்ஸ் ஈக்குவல் இரண்டு எனில் முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை காண்க. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்று டிவைட் பை எக்ஸ்ன்னு, இது நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? டெய்லர் தொடரோட விரி, அதாவது டெய்லர் தேற்றத்தை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. பயன்படுத்தி எக்ஸ் வந்து ரெண்டு அப்படின்னும் போது முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் என்னென்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ டெய்லர் தொடரின் விரிவுக்கான ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதியாச்சு. பிளாக்ல எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க அந்த ஒன்று பை எக்ஸை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று பை எக்ஸ். இது நாமளாக எடுத்துக்கிறேன், எண்கன்னு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் நம்ம ரெண்டுன்னு கொடுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? எஃப் ஆஃப் டூன்னு வருமா? ஈக்குவல் ஒன்று பை இரண்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எஃப் ஆஃப் எக்ஸை வந்து மூணு தடவை கேட்டிருக்காங்க. மூணு தடவை வ வகையிட்டுக்கலாமா? ஃபஸ்ட்டு வகையிடும் போது இந்த ஒன்று பை எக்ஸை மாற்றி எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்கிறத ஈக்குவல் ஒன்று பை எக்ஸ். இந்த எக்ஸ் மேலே போச்சுன்னா இங்கே வந்து அடுக்கில் ஒன்று இருக்கிறது அர்த்தம். இங்கே கீழே வகுத்துலேருந்து மேலே போகும்போது இன்வெர்ஸில் மாறுமா? இப்போ எக்ஸு இன்வெர்ஸ். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளால் வகையிட முடியும், பின்னத்தில் வகையிட முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? F dash of x equal, இப்போது எக்ஸ் இன்வெர்ஸ்ன்னு இருக்குது. வகையீடு செய்யும் போது என்ன வரும்? இந்த இன்வெர்ஸ் மாதிரி வருமா? ஏன்னா ஃபா இப்போ ஃபார்முலா படி இப்போ N A power n minus ஒன்னா, அப்போ என்ன வரும் நமக்கு? இந்த என் ஒரு தடவை முன்னாடி எடுத்து பெருக்குவோம், அடுக்க ஒன்று நம்ம லெஸ் பண்ணுவோம். சரிங்களா? இல்லைன்னா ஃபுல்லாக கூட a power n equal n into a power n minus one formula எடுத்து நீங்கள் எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம். அதுபடி மைனஸ் ஒன்று முன்னாடி எழுதுவோமா? எக்ஸு இப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஒரு டைம் லெஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ அடுக்கை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸு எக்ஸை கொண்டு வகையிட்டோம்னா நமக்கு எக்ஸு ஒரு ஒரு டைமுக்கும் எக்ஸால் வ வகையிட அப்படின்னு எடுத்து எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. தேவைன்னா நீங்கள் எழுதிக்கலாம் எக்ஸா எக்ஸால் வகையிட. அப்போது f dash of x equal minus ஒன்று into x minus x minus ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் இரண்டு. சரி, எக்ஸு எக்ஸை கொண்டு வகையிட்டுனா நமக்கு ஒன்று ஒன்று கூட பெருக்கும்போது நமக்கு இதே தான் கிடைக்கும், minus x power minus two. இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம பின்னத்தில் மாற்றி எழுதும் போது எப்படி வரும்? இந்த மைனஸ் மேலே அப்படியே நிற்கும், மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். எக்ஸு பவர் மைனஸ் டூ இருக்கிறது வந்து கீழே எக்ஸு ஸ்கொயர் இப்படி தான் மாறி வரும். சரிங்களா? இது சைடில் எழுதிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டு உறுப்பில் பிரதியிடும் போது நம்ம இப்படி தான் பிரதியிடுவோம், இப்படி பிரதியிட மாட்டோம். சரிங்களா? அதுக்காக சைடில் வந்து ஒரு ஒரு சம்முக்குமே சைடில் இப்படி எடுத்து எழுதுறது. பட் இதுக்கான ஆன்சர் என்னமோ minus x power minus two தான்.
அடுத்து டபுள் டேஷ் பண்ணும்போது f double dash of x equal இப்போ ரெண்டு தடவை வகையிடணும். இதை தான் நம்ம எடுத்து வகையீடு செய்ய போகிறோம். அப்போ இங்கே இருக்க மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். இங்கே எதுவுமே போடலாம், ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ இந்த எக்ஸ் பவர் மைனஸ் டூ வகையீடு செய்யலாமா? ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோம். அப்போ அடுக்கு முன்னே வருமா மைனஸ் ரெண்டுன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு பவர் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று. அடுத்து எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று ஈக்குவல் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு எக்ஸ் பவர் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று பெருக்குன்னு நமக்கு சேம் இதுதான் கிடைக்கும். இது நம்ம உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு மாற்றி எழுதும் போது எப்படி எழுதுவோம்? இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். இந்த எக்ஸ் பவர் மைனஸ் த்ரீ இருக்கிறது கீழே என்ன வரும்? எக்ஸ் பவர் த்ரீன்னு வருமா? நம்ம என்ன கேட்டாங்க? மூன்று உறுப்பு கேட்டாங்களா? இப்போது f f double dash of x மூணு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. F of x, f dash x, f double dash x. First பாருங்கள், இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் ரெண்டுன்னு பிரதிட்டாங்களா? பிரதிட்டு நமக்கு ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு கிடச்சிதா? அடுத்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னும் போது நாம் இந்த மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் பிரதியிடணும். இங்கே எக்ஸ் போல நம்ம ரெண்டு அப்படின்னு போடுவோம். அப்போ ஈக்குவல் மைனஸ் ஒன்று டிவைட் பை இரண்டு ஸ்கொயர். அப்படி இல்லைன்னா ஒரு இது நேர் நேராக கூட நீங்கள் எழுதிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர் போட ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? இப்போ அடுத்து எஃப் டபுள் டேஷ் ஆஃப் ரெண்டு எக்ஸுக்கு பதில் ரெண்டு பிரதியிடும் போது இங்கே என்ன வரும்? ரெண்டு இருக்கா? எக்ஸ் க்யூப். அப்போ இங்கே ரெண்டு க்யூப். இப்போ ரெண்டு க்யூப்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும்? ரெண்டு பை எட்டுன்னு வரும். கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும் ஆன்சர்? ஒன்று பை நாலு. இப்போ நம்ம டெய்லரின் தொடரில் வந்து பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபஸ்ட் எடுத்துருக்கோமா? எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று பை எக்ஸு. அதை இங்கே பிரதிட்டுக்கலாம். ஈக்குவல் இப்போ எஃப் ஆஃப் ஏ, இந்த ஏவோட மதிப்பு தான் நம்ம கொஷினில். இப்போ எஃப் ஆஃப் ஏ நம்ம கொஷின் பண்ண என்ன எடுத்துருக்கோம்? ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க எக்ஸுக்கு மதிப்பு. அப்போ இங்கே என்ன ஒரு ஏவுக்கு பதில் இரண்டுன்னு தான் வரும். சரிங்களா? ப்ளஸ் இப்போ எஃப் டேஷ் ஆஃப் ஏவா, ஏவுக்கு பதில் இங்கே இரண்டு டிவைட் பை ஒன்று ஃபேக்டோரியல் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஏவுக்கு பதில் இங்கே என்ன வரும்? இரண்டு plus f double dash of ஏவுக்கு பதில் இரண்டு டிவைடட் பை இரண்டு ஃபேக்டோரியல் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஏவுக்கு பதில் இரண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படியே வந்துடும். சரிங்க, மூணு கேட்டிருக்கேன், மூணு மட்டும் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ஒன்று divide by x equal f of இரண்டுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று பை இரண்டா? ப்ளஸ் இப்போ எஃப் டேஷ் ஆஃப் இரண்டுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலு டிவைட் பை ஒன்று ஃபேக்டோரியல். இப்போ ஒன்று ஒரு தடவை நம்ம பெருக்கணும். பெருக்குனா ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூ அப்படியே வந்துடும், plus f double dash of இரண்டு. இப்போ இரண்டு நம்ம வந்து இதுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று பை நாலு டிவைட் பை ரெண்டு ஃபேக்டோரியல்னால் இப்போ ரெண்டு, இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு இப்படி பெருக்கணும். சரிங்களா? இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு இரண்டு into x plus x minus two whole square. இதை நம்ம பிரித்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ் எக்ஸட்ரா. சரிங்களா? ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ கீழே இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான். இப்போ நமக்கு வகுத்துல இந்த ஒன்று இருக்குது. இப்போ இங்கே இருக்க நாலு நமக்கு வரும்போது என்னாகும்? ஒன்று மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலுன்னு வருமா? அப்போது ப்ளஸ் அப்படியே இருக்கும். மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். இல்லைன்னா நமக்கு வகுத்தில் இருக்கிறது நமக்கு மாற்றி பெருக்கும் போது சேம் பாருங்க, ரெண்டுமே வகுத்தில் தான் இருக்குது. இப்போ நாலு இன்ட்டு ஒன்றுன்னு வரும். ப்ளஸ் ஒன்று. அதே போல் இங்கே நாலு பெருக்கில் கீழே வரும்போது நாலு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இல்லைன்னா இப்போ பின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று பை நாலு, இப்போ ரெண்டு இருக்கிறது மேலே போகுமா? இப்போ பெருக்கல வருமா? இப்போ ஒன்று டிவைட் பை நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு whole square plus etcetera equal இங்கே ஒன்று டிவைட் பை எக்ஸ் அப்படி போட்டுக்கோங்க. ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று பை நாலு. இப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூன்னு இருக்குது. இப்போ ஒன்று கூட பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? அதே எக்ஸ் மைனஸ் டூ தானே வரும். அப்போ இதை நம்ம இங்கேயே எடுத்து மேலே எழுதிக்கலாம்ல. ப்ளஸ் அதே போல் இந்த டிவைட் பை எட்டு கீழே வந்துடும். இப்போ ஒன்று இன்ட்டு இப்போ ஒன்றும் பெருக்கல தான் இருக்குது, x minus two whole square பெருக்கல தான் இருக்குது. அப்படியே பெருக்கி எழுதும் போது x minus two whole square plus etcetera. சரிங்களா? இப்போ இதுதான் நமக்கு தேவையான முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புக்கள். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து பிளாக்ல எழுதிக்கோங்க.